ஒட்டுமொத்த அஜித் ரசிகர்களும் இந்த சம்பவத்துக்காக தான் வெயிட்டிங் அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த 5-5 எப்போ ஆகும் அப்படின்னு அவங்கள மாதிரி நாமளும் அப்படியே அந்த சோஷியல் மீடியாவை குறிப்பாக வந்து அந்த சேனல் அப்படியே இது பண்ணிட்டு வந்து og sambavam ஆரம்பிச்சிருச்சு. அதான் இதுக்கு தான் ஆசைப்பட்டாயா பாலகுமாரன்ற மாதிரி இதுக்கு தாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த படத்து மேலே good bad ugly மேலே இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டதற்கான காரணம் என்னன்னா பழைய அஜித். அதை திரும்ப சொல்கிற, ரொம்ப பழைய அஜித் இல்லைங்க, பழைய பன்னீர்செல்வமாக இந்த தீனாவில் பில்லாவில் இப்படி பார்த்த ஒரு அஜித் தான் வேணும் அப்படின்னு. குறிப்பாக அந்த og sambavam நேற்று கூட அந்த ப்ரோமோவே பிச்சுக்கிட்டு ஓட ஆரம்பிச்சது. இன்றைக்கி அந்த பாட்டை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஜிவி பிரகாஷும் ஆதிக் ரவிச்சந்திரனும் அந்த கேங்க்கு சேர்ந்து ஒரு கேங்ஸ்டர் பாடலை ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான வரி என்னன்னா, இதுலேயே பார்த்தீங்கன்னா, மிருகத்தை எழுப்பி கோவத்தை கலப்பி மன்னிப்பு கேட்டால் கிடைக்காது. இதுதாங்க படத்தை ஒட்டுமொத்தோடைய அந்த படத்தோடைய ஒன்லைன் கூட சொல்லலாம். ஒரு மிருகத்தை எழுப்பி கோவத்தை கிளப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டால் எப்படி கிடைக்கவே கிடைக்காதுன்னு. எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ இந்த og சம்பவத்தில் இந்த பாடலில் இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் பாடலில் தெரிஞ்ச இந்த அஜித் வந்து குட்டா பேடா அக்லியான்னு தெரியல, வந்து கண்டுபிடிக்கவே இல்லை. ஏறக்குறைய 3 கெட்டப்பா அல்லது 3 கேரக்டரும் பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கிறாங்க. வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பேட் கேரக்டராக தான் இருக்கும். அந்த பாடல் வரிகள்லாம் அப்படி இருக்குது. விஷ்ணு எடவனுடைய அந்த பாடல் வரிகள்லாம் அப்படி இருக்குது. பயங்கரமாக அப்படின்னா சொல்கிறது ஆரம்பிச்சிட்டாங்க அஜித் ரசிகர்கள். குறிப்பாக வந்து திரும்பவும் தான் அந்த பாடலில் அதான் பத்தி குச்சி பத்து குச்சி அப்படின்னு அந்த ஆரம்பிக்கிற அந்த பாட்டில் இருந்து ஒவ்வொரு வார்த்தையாக சொல்கிறது என்ன சொல்கிறது வந்து இந்த ஃபேன்ஸு தேட்டரில் கொண்டாடக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாண்டேஜ் சாங்காக தான் இருக்கணும். ஏதாவது வந்து ஒரு சொல்கிற மாதிரி இது ஒரு கேங்ஸ்டர் பாடலாக திரும்ப இந்த படத்தினுடைய கதை வரியாக வந்து சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, ரொம்ப ஒரு பெரிய கேங்ஸ்டர்ப்பா, அவனுக்கு ரத்தமும் சதையுமா பார்த்த ஒரு ஆள் வந்து அம்மா யாருக்கும் அடங்காத ஒருத்தன் அப்படியேப்பட்ட ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு திரும்புகிறான். திரும்பினா அவனை வந்து சீண்டி விட்றாங்க. சீண்டி விட்டவன் என்ன மாதிரி ஆகிறான் அப்படின்னா வந்து இந்த கோவத்தை கலப்புன அந்த மிருகம், அந்த மிருகத்துக்கிட்ட நீ மன்னிப்பு கேட்டீங்கன்னா சும்மா இருக்காது அப்படின்னு. மனுஷனாக இருக்கிற ஒருத்தனை மிருகமாக நீங்கள் தூண்டி விட்டீங்க. தூண்டி விட்ட பிறகு என்ன நடக்குதுன்ற சம்பவம் இது ஒரு மாண்டேஜ் சாங்காக, இது ஒரு இன்ட்ரோல் பிளாக் சாங்காக கூட மேபி வரலாம்னு. இந்த சாங்குன்ற இடத்துல ஒரு மாஸ் ஹீரோ, குறிப்பாக அஜித் படத்துடைய சாங்கு சொல்லவே தேவையில்ல. வந்து நம்ம வந்து ஒரு மங்காத்தாகட்டும், பில்லா ஆகட்டும், தீனா ஆகட்டும், எது வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். வந்து நான் வந்து ஒரு தடவை சிறுத்தை சிவா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ரத கஜ அப்படின்னு அந்த ஆரம்பிக்கும் வீரம் படத்தில் அந்த சாங் கம்போஸ் பண்ணிவிட்டு எல்லாம் ஓகே ஆகிடுச்சு. திடுதுப்புன்னு ஸ்டுடியோக்குள்ளே வந்துட்டார் அஜித் சார். வந்து வந்த பிறகு பிரதர் சாங்கை ப்ளே பண்ணுங்க அப்படின்னாரு. ப்ளே பண்ண ஆரம்பிச்சோன்னே இந்த சாங் தெரிக்கும் பாருங்க அப்படின்ட்டு ரொம்ப காலமாக அவருடைய ரிங் டோனாக அதுதான் இருந்தது.
இந்த வீரம் படத்தை இந்த ரத கஜ அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த இது ஏறக்குறைய ஃபேமிலியில் வந்து ஷாலினி கூட அதை தான் ரிங்டோனாக வச்சுருந்தாங்கன்னு ஒரு புது தகவலை சொல்லியிருந்தார். என்ன காரணம்னா, ஒரு மாஸ் ஹீரோவுக்கு அந்த சாங் தாங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு பாடல்கள் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வந்துடுச்சு, ஆனாலும் வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு விஷ்ணுவோடவனுடைய அந்த வார்த்தை இருக்கு இல்லைங்களா, இந்த பாடலில் வந்து அதுதான் வந்து பொறுக்கி பொறுக்கி போட்டு பண்ணியிருக்காரு. குறிப்பாக அஜித்துக்கு எந்த மாதிரியான வார்த்தை, எந்த மாதிரியா அவங்க வந்து உள்ள அந்த கேரக்டர் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு மாணிக்கமாக இருக்கிற ஒரு ஆள் வந்து திடீர்னு பாட்ஷாவாக மாறுறாருன்னு ஒன்று, அந்த பாட்ஷாவாக மாறும்பொழுது ஒரு BGM, ஒரு ரீ ரெக்கார்டிங் இதெல்லாம் கொடுத்துட்டு ஒரு சாங்கு கொடுக்கும்போது எப்படி இருக்கும், அந்த தேட்டரில் உக்காந்துன்னு திரையரங்கம் கிழியட்டும்ன்ற மாதிரி அந்த தேட்டரே கிழியிற மாதிரியான ஒரு சாங்காக இருக்கணும் அப்படின்னு. அப்படி கிழியிற மாதிரி ஒரு சாங்கு கொடுத்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் ஜிவி பிரகாஷ் இருந்திருக்கிறாருன்னு நல்லாவே தெரியுது. காரணம் 18 வருஷ தவமாச்சு வந்து. அதுதான் வந்து சொல்கிறாரு வந்து கத்தி கத்தி தொண்டையே கிழிஞ்சிரும் பொழுதுன்னு, அதை தாண்டி திரையரங்கமே கிழியும் போது குறிப்பாக விஷ்ணு எடவனுடைய அந்த பாடல் வரிகள் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல்லவி, 20 சரணம், ஒரு 4 அணுப்பல்லவி பக்கம் பக்கமாக எழுதியிருப்பாருன்னு தோணுது. அதில் இன்னொரு பிடிச்சமான ஒரு வார்த்தை என்னன்னா, துப்பாக்கி பீரங்கி மொத்தமாக வந்தாலும் ஒத்த ஆளாக நிற்பாண்டா அப்படின்ற ஒரு விஷயம். இதுதான் வேணும். எத்தனை துப்பாக்கி எத்தனை பீரங்கி வேணாலும் கொண்டு வாங்க, ஒத்த ஆளாக நிற்பாண்டா அப்படின்ற அந்த வார்த்தை. இது எல்லாம் வந்து ஃபேன்ஸு நீங்கள் என்ன சொல்கிறது வந்து இதையெல்லாம் எடுத்து இப்போவே சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதாங்க வந்து நீங்கள் எந்த இடத்துலையும் வந்து ஒரு பாடலை வந்து மியூசிக் வந்து அடக்கிடக்கூடாது, பாடல் வரி கேட்கணும். அப்போ தான் அந்த பாட்டுக்கு முழுமையாக எட்டாகும். நாங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா மியூசிக் வந்து ஓவராக அடித்து தூக்கிடும். ஆனால் ஜிவி பிரகாஷ் மிக தெளிவாக மிக அழகாக பண்ணியிருக்கார். நரகத்துக்கு தெரியட்டும், உலகத்துக்கே கிழியட்டும், செவியெல்லாம் பறக்கட்டும், அதாவது வந்து இது பாட்டு கட்டும் கட்டும் கட்டுன்ற மாதிரி ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு அப்படியே இதுதான் ஞாபகம் வருது. அமர்க்களம் படம் வந்து ஒரு பாட்டு இட்டு, சத்தம் இல்லாத உலகம் கேட்டேன் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பாட்டு பெரிய இட்டு. அந்த அமர்க்களத்தை பரத்வாஜ் மியூசிக்கில் சரண் டைரக்ஷனில் மிகப்பெரிய இட்டு, எல்லா பாட்டுமே இட்டு. இந்த பாட்டு வந்து அதாவது வந்து வெறித்தனமாக ஆடியிருப்பாப்புல அஜித் வந்து. பரத்வாஜெல்லாம் மிகச்சிறந்த மியூசிக் டைரக்டர். ஏன் அவருக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. சத்தம் இல்லாத உலகம் கேட்டேன்னு சொல்லி அந்த காதலோடைய வழியை வந்து பாடியிருப்பாப்புல, பயங்கரமாக அதை வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு அப்புறம் அஜித் வந்து ஒரு படப்பிடிப்பில் இருக்கார். வந்து எனக்கு தெரிஞ்ச எந்த படப்பிடிப்பில் ஒரு ரசிகர் ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருக்காப்புல, ஒரு நோட்டு புத்தகத்தை வச்சுக்கிட்டு என்னென்னு கூப்பிட்டு கேட்கும்போது அப்போ ஈஸியாக ஃபேன்ஸ் வந்து மீட் பண்ணலாம், மீட் பண்ணி ஃபோட்டோலாம் எடுத்துப்பாங்க. சார் இந்த சத்தம் இல்லாத உலகம் கேட்டேன் அப்படின்ற அந்த இதில் கேட்டேன் அப்படின்ற அந்த வார்த்தை வந்து 84 இடத்துல வந்திருக்குன்னு நோட் பண்ணிக்கணும். ரொம்ப அப்படியே அஜித் போட்டு கட்டி பிடிச்சிட்டாப்லையே வந்து. இதுதாங்க ஃபேன்ஸு. நீங்கள் எப்போ நம்ம எடுத்து டீகோட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, இப்போ இந்த பாட்டு எடுத்து டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்போ இந்த மாதிரியான வீடியோக்களே இல்லாத காலத்தில் ஒரு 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 இளைஞர் வந்து கிட்டத்தட்ட 84 இடத்துல இந்த கேட்டேன் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேன் தேன் கண்ணதாசன் ஒரு பாட்டில் எழுதியிருப்பார், அத்தனை தேன் வரும் வந்து.
ஏறக்குறைய அந்த சாயலில் தான் அது. என்னன்னா ஒரு திரும்ப சொல்கிறது தான், ஒரு விஜய் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், ரஜினி ஆகட்டும், அவங்களுடைய அந்த பாடல்கள் தான் வந்து இந்த ஓப்பனிங் பாடல்கள்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. விடாமுயற்சியில் தான் ரொம்ப தெளிவாக மகிழ் திருமேனி சொன்னது என்னென்னா, அப்பா இதில் ஓப்பனிங் பாட்டே கிடையாது, ஓப்பனிங் டைலாக்லாம் கிடையாது, பஞ்ச் டைலாக்லாம் கிடையாது, நீங்கள் பாட்டுன்னு வாங்கன்னு சொன்னது. இங்கே அப்படியே ஆதிக்கு வந்து தலைகீழ நீங்கள் வாங்க, சம்பவம் og sambavam இருக்குது, அதுவும் கத்துறது வந்து ஏகேன்னு கத்துறது இந்த பாட்டுலையும் கேட்குது வந்து. அந்த ஒரு ஒரு வெறித்தனமான ஒரு ஃபேன் பாயால் மட்டும்தான் அது முடியும்னு திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, அஜித்துக்கு ரொம்ப ரொம்ப அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளே எப்படி இருக்குன்னா, செகண்ட் சிங்கிள், தேர்ட் சிங்கிள் இதெல்லாம் யார் பாடியிருக்க போகிறாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ அஜித்துடைய பாட்டு எந்த அளவுக்கு ஹிட் ஆகும்னதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னு வச்சுங்க. ஒரு சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா வந்து ஒரு ரேண்டமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருப்பார். போனோடனே அவர் வந்துட்டாருன்னொடனே அங்கே இருக்கிற அந்த டிஜே வந்து என்ன பாட்டு போடுறதுன்னு தெரியல, இல்லை பிளான் பண்ணி தான் போட்டிருக்காங்க. அதில் ஆளுமா டோலுமா போட்டு விட்ருவோம். ஆளுமா டோலுமான்னு பாடும் தலைவன் உட்காந்து இறங்கி ஆடு ஆடுன்னு ஆடிக்கிட்டு இருப்பார். விசில் பறக்கும். பொதுவாக பாலகிருஷ்ணா வந்து அந்த மாதிரி வந்து நம்ம விசாரிக்க தெலுங்கு ரிப்போர்ட்டர்ஸ் கட்டும்போது மற்ற ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அது மாதிரிலாம் பண்ண மாட்டார். ஏதாவது இது பண்ணார், ஆடலாம் மாட்டார். ஆனால் இந்த சாங்க்கு கிட்டத்தட்ட அந்த சரணம் முடிகிற வரைக்குமே ஆடிக்கிட்டு இருப்பார். நீங்கள் வேணால் சோஷியல் மீடியாவில் போய் பாருங்கள். அதுதான் அஜித்துடைய பாட்டு இட்டு இருக்கு இல்லைங்களா. ஒரு பாட்டு இட்டு ஆயிடுச்சுன்னா அது உலகம் முழுக்க வைரல் ஆகிடும். அதுதான் பெரிய விஷயம். நீங்கள் அதெல்லாம் மீறி வந்து இப்போ சமீபத்தில், ஏன்னா நீங்கள் அஜித் விஜய், விஜய் அஜித்னு இப்படிலாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போய் அவர் தாவேக்காவுடைய தலைவராக மாறிட்டார். இவர் பக்கம் பார்த்தீங்கன்னா ஓஜி சம்பவமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த அரபிக் குத்து பாட்டு இருக்குல்ல, அது ஏஐயில் ஒரு ஃபேன்ஸ் வந்து பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. விஜயும் அஜித்தும் சேர்ந்து ஆடுற மாதிரி அவ்வளோ அக்யூரேட்டாக இருந்தது. இதுதாங்க வந்து ஃபேன்ஸு, இதுதான் உண்மையான ஃபேன்ஸோட மனநிலை. இந்த சோஷியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு சும்மா வந்து இந்த திட்டுறது, கமெண்ட்ஸ் போடுறது, இவருக்கு அவர் பகை, அவருக்கு இவர் பகை, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ ஓஜி சம்பவத்துக்குள்ளே வருவோம். og sambavam இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள், அதாவது முதல் அடியே சரியான அடி, நெத்தி அடி அப்படின்ற மாதிரி அளவுக்கு வந்து தரமாக பண்ணியிருக்க ஜிவி பிரகாஷ். ஜிவி பிரகாஷுக்கு மிக மிக முக்கியமான படம்னு நம்ம சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, எப்போ நீங்கள் வந்து எத்தனை வந்து அதாவது வந்து கதைப்பூர்வமான படங்கள் பண்ணிடுங்க, வந்து எவ்வளோ வேணாலும் படம், வெற்றிமாறன் படம் பண்ணுங்கள், தனுஷ் படங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள், நேஷனல் அவார்டு வாங்க, எல்லாம் பண்ணுங்கள். ஒரு மாஸ் ஹீரோவுக்கு அஜித் மாதிரியான படத்துக்கு பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அதாவது என்ன சொல்கிறது, தர லோக்கல் அளவுக்கும் போய் சேருவீங்க அப்படின்ற அளவுக்கு திரையரங்கு கிடியட்டுன்ற மாதிரி இந்த சாங்கு தேட்டருக்குள்ளே வந்தால் வேறு லெவலில் இருக்கும்ல மாற்று கருத்து கிடையாது. நாம் வந்து திரும்ப சொல்கிறது தான், நான் யாருடைய ரசிகரும் அல்ல அப்படின்ற ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி இதில் காட்டுற இந்த காட்சியில், ஏன்னா வெறும் கிராஃபிக்ஸோட இந்த பாடல் முடிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தா அஜித் இல்லாமல் கார் எங்கே, அந்த கார் கூட அப்படியே வந்து கிராஃபிக்ஸில் தான் கட்டுறாங்க. ஒரு தனி ஃப்ளைட்டு, அந்த ஃப்ளைட்டில் அப்படி இறங்கி வரப்போ தான் தெரியுது, எப்பா இவர் வந்து இதுக்காகவே இந்த உடம்பை குறைச்சிருக்காரு. குறிப்பாக இந்த படமும் வெளிநாட்டில் தான் நடக்குதா, உள்நாட்டில் தான் நடக்குதா? நம்ம விடாமுயற்சிலாம் பார்த்தோம், அஜர்பைஜானில் பார்த்தோம். இது வந்து பல்கேரியாவில் தான் நிறைய காட்சி எடுத்திருக்காங்க. மீதி வந்து ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி ஹைதராபாத்தில் எடுத்திருக்காங்க. அதுவும் குறிப்பாக அஜித் வரும்போது பின்னாடி அவருடைய ரைட் ஹேண்ட் மாதிரி வரவர் யாருன்னா பிரசன்னா. பிரசன்னா ஒரு நல்ல நடிகர், 5 ஸ்டார் படத்தில் அறிமுகமானவர். அவருக்கு ஒரு நல்ல கதைக்களம் கிடைக்காமல் இன்னும் கூட அவருக்கு பிரசன்னாவுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அவர் திறமைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கேரக்டர் கூட கொடுக்கலாம். இந்த படம் பற்றி கூட ஒரு 2-3 அப்டேட்லாம் ஆர்வத்தில் கொடுத்துட்டாப்புல. அதுக்கப்புறம் டைரக்டரை கேட்டு சார் எதுவும் எதுவும் சொல்லிடாதீங்க வெளியே அப்படின்னு சொன்னதாக கூட ஒரு தகவல். அவர் தான் அப்படி ரைட் ஹேண்ட் மாதிரி வராரு. இதெல்லாம் மீறி இதில் ஆதிக்குடைய ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு இல்லைங்களா? இந்த முந்தைய படங்கள், 80s படங்கள், 90s படங்கள், 90s பாடல்கள் இதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கறது அது அப்படியே காமிச்சிருக்காரு. வந்து பில்லா, தீனா, அப்புறம் வந்து அசலு, மங்காத்தா, இத்தனை அஜித், வாலி, குறிப்பாக வந்து முகவரி அஜித் கூட இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து 10 தலை ராவண மாதிரி அப்படி அப்படி வந்து நிற்கிற அந்த இது இருக்கு இல்லைங்களா? இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் பார்த்ததெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கு முன்னே பார்த்த டீசர்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த பார்க்குற சாங்லாம் ஒன்றும் கிடையாது. ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஏப்ரல் 10ஆம் தேதி படத்தை பாருங்கள், அதில் தான் இருக்குது அத்தனை சம்பவமும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாடலை குறிப்பாக வரிக்கு வரி எடுத்து பிரித்து மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியா முழுக்க அந்த வரியை தான் எடுத்து போட போகிறாங்க. ஒரு ஹீரோவுக்கு, ஒரு மாஸ் ஹீரோவுக்கு அந்த ரசிகர்கள் கொண்டாடுற மாதிரியான அந்த வார்த்தையை கொண்டு வந்து சேர்த்தது பெரிய விஷயம். அந்த பாடலை நானும் தான் பாடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேன் பாயாக ஆதிக்கம் பாடியிருக்கார். இதெல்லாம் தாண்டி அஜித்தோடைய அதிக வியூஸ் வந்த ஒரு பாட்டு எது அப்படின்னா 2019 வந்த அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்கு அடிச்சு தூக்குன்னு அந்த பாட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த பாட்டு தான் வந்து எவர் கிரீன் இன்னைக்கு வரைக்கும். அதுதான் அதிக வியூஸ் வந்து குறிப்பிட்ட எனக்கு தெரிஞ்சு அதை பிரேக் பண்ணுற பாட்டாக இந்த பாட்டு இருக்கும், og sambavam இருக்கும்னு எனக்கு தோணுது. இதெல்லாம் மீறி செகண்ட் சிங்கிள், தேர்ட் சிங்கிள், அதை தாண்டி ட்ரெய்லர் எப்பப்பா வரும் அப்படின்னு ஏப்ரல் 3 அல்ல 4ஆம் தேதி ட்ரெய்லர் வரும். அந்த ட்ரெய்லர் தான் இந்த படத்தை ஒட்டு மொத்தமாக எந்த மாதிரியான ஒரு ஜானர், எந்த மாதிரியான ஒரு ஃப்ளேவரில் அந்த படம் போக போகிறது, என்ன ஆதிக் சொல்ல போகிறார் அப்படின்ட்டு தெரிய வரும். உங்களை மாதிரி நானும் அந்த ஏப்ரல் 10ஆம் தேதி அதுக்கு முன்னாடி அந்த ட்ரெய்லருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.